ஒவ்வொரு ஊராட்சியிலும் சராசரி 300 பேர் வேலை செய்தால் ஒரு நாளைக்கு 3,66,76,500 ரூபா செலவாகிறது. ஒரு நாளைக்கு 3,66,67,500 ரூபா செலவாகுது. இதை ஒரு நாளைக்கு கணக்கு போட்டிங்கன்னா 300 ரூபாய் என்று ஒரு நபருக்கு 300 ரூபாய் என்று கணக்கு போட்டிங்கன்னா 3 கோடியே 110 கோடியே 2,50,000 ரூபாய் செலவாகுது ஒரு நாளைக்கு. நன்றாக யோசனை செய்து இந்த 100 நாள் வேலை வாய்ப்பிலே எவ்வளவு தேவையில்லாத ஒரு பொருளாதார நெருக்கடியாகி கொண்டிருக்கின்றது யோசனை செய்து கொள்ளுங்கள். ஒரு 300 பேர் என்று சொல்லிக்கொண்டு 300 நபர்கள் 300 கோடி என்றால் 110 கோடியே 2,50,000 ஒரு நாளைக்கு. இதைவே நீங்கள் 100 நாளைக்கு நீங்கள் கணக்கு போட்டுக்கொள்ளுங்கள் எவ்வளவு செலவாகுது என்று. நாம் என்ன சொல்கிறோம் என்றால் 100 நாள் வேலை வாய்ப்புக்கு 60 வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு மட்டும் அந்த வேலையை கொடுத்துவிட்டு 60 வயது கீழுள்ளவர்களுக்கெல்லாம் விவசாய வேலைகளுக்கு பயன்படுத்தினால் விவசாயம் வீழ்ச்சியிலிருந்து மேலே வரும், பொருளாதாரம் ஓரளவுக்கு சரியாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் மனதில் நன்றாக யோசனை செய்து பாருங்கள். இல்லையென்றால் எவ்வளவு இது 100 நாள் வேலை வாய்ப்பினே எவ்வளவு ஒரு தவறான செலவுகள் ஆகிறது என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் தென்கரை நாட்டு மைந்தர் KS Nandakumar அவர்களை உரையாற்ற வருமாறு அழைக்கிறோம்.
அருமை சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். புத்தர் போதிமரத்தடியில் ஞானம் பெற்றார் என்பது செய்தி. அதற்காக போதிமரத்தடியில் அமரும் அனைவரும் புத்தராகிவிடலாம் என்பதும் ஞானம் பெற்றுவிடலாம் என்பதும் மூடநம்பிக்கை. அநேக மூடநம்பிக்கைகள் ஜோதிடத்தையும் ஆன்மீகத்தையும் மையமாக வைத்தே பரப்பப்படுகின்றன. இவற்றை நாம் கண்மூடித்தனமாக நம்புவதற்கு நம்முடைய பேராசையும் பயமுமே காரணமாகும். அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றுபட்டு அது வெளிப்படையாக இருக்குமானால் புரிதல் வந்துவிடுகிறது. அங்கே மூட நம்பிக்கைக்கு இடமில்லை. அவ்வாறு இல்லாத இடத்தில் ஜோதிடம், ஜாதகம், மந்திரம், மாந்திரீகம் என்ற பெயரில் நடைபெறும் ஏமாற்று வேலைகளும் முட்டாள்தனங்களும் ஏராளம்.
மூலம், ஆயில்யம், செவ்வாய், ராகு, கேதுவெனச் சொல்லி 40 வயதை கடந்த பலரும் திருமணமின்றி தவித்து நிற்க காரணம் மூட நம்பிக்கையே. பாட்டன் சொத்து பேரனுக்கு தோஷமென சொல்லியதை கேட்டு காடு தோட்டத்தை விற்று சொந்தத்தையும் இழந்து சொந்தங்களையும் பிரிந்து வாழ்வதும் நம் மூட நம்பிக்கையே. இன்று பத்திரிகை தொலைக்காட்சிகளில் வரும் ராசிக்கல் மோதிரம், நவரத்ன மாலை, கருங்காலி மாலை போன்ற கவர்ச்சி விளம்பரங்களும் பில்லி சூனியம் வைக்க எடுக்க அணுகவும் என்ற விளம்பரங்களை நம்பி ஏமாறும் நேரத்தில் குழந்தை பிறக்க வேண்டுமெனச் சொல்லி சிசேரியன் செய்து பணத்தையும் இழந்து உடல் நலத்தையும் கெடுத்துக்கொள்வது மருத்துவ மூட நம்பிக்கை. உன் கால் செருப்பிலும் கைபேசியிலும் தரமான பொருள் தேடும் நீ, காதலின் போது உயர்குடியில் துணை தேடும் நீ, பாட்டிலும் இசையிலும் படப்பிடிப்பிலும் உன்னை உயர்வாய் சொல்லிக்கொண்டு பிறரை தாழ்த்தி பேசும் நீ, நாங்கள் எங்கள் குல பெருமையை பேசும்போதும் எங்கள் குடும்ப வாரிசுகளிடம் அவரவர்க்கு தகுதியான அவரவர் சாதியில் துணை தேடச் சொல்வதை கேட்டவுடன் சாதிய ஏற்றத்தாழ்வு கூடாது, சாதிய பாகுபாடு கூடாதென சொல்லி சாதியில் மட்டும் சமத்துவம் வேண்டுமென கதறுவது சாதிய மூடநம்பிக்கை. மாறக்கூடியது மதம், மாறாதது ஜாதி. இது உலக நியதி. அதனால்தான் மதம் மாற தடை சட்டம் கோருகிறார்கள், கோராமல் மதம் மாற்ற தடை சட்டம் கோருகிறார்கள். யார் வேண்டுமானாலும் அவரவர் விருப்ப அடிப்படையில் எந்த மதத்துக்கு வேண்டுமானாலும் மாறிக்கொள்ளலாம் என நீங்களே ஒத்துக்கொண்ட பிறகு அந்த மதத்தை காத்து நிற்கும் எங்கள் ஜாதியை ஒழித்து மதத்தை காப்போம் என்பது மத மூட நம்பிக்கை. ஜாதி மத அடிப்படையில் சலுகைகளையும் வேலை வாய்ப்புகளையும் இலவசங்களையும் கொடுத்து கொண்டும் பெற்றுக்கொண்டும் இருந்துவிட்டு எந்த வளர்ச்சியையும் எட்டாமல் ஜாதி மத துவேஷ கருத்துக்களை பேசி சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து கொண்டிருப்போர் சமூக நீதி என்றும் சனாதன தர்மம் என்றும் பேசியவுடன் கைதட்டி களிப்புறுவது அரசியல் மூட நம்பிக்கை.
நன்றி நன்றி.
தன்னை
தங்களை நேரம் முடிவடைந்தது. அடுத்தது யோகா.
கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் வி. மூர்த்தி அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சொல்ல பயன்படுவோர் சான்றோர் கரும்பு போர் கொல்ல பயன்படும் கீழ் என்ற குரலோடு கரும்பு விவசாயிகளின் கோரிக்கையாக கரூர் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள கரும்பு விவசாயிகளின் 2022 2023ஆம் ஆண்டிற்கான நிலுவைத் தொகையை தமிழக அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் சார்பாக கோரிக்கையை வைக்கின்றோம். போல உலக நாடுகளுக்கெல்லாம் சென்று நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று கூறிக்கொள்ளும் ஒன்றிய பிரதமர் அவர்கள் உலக நாடுகளில் உள்ள விவசாய திட்டத்தை ஏன் இந்தியாவில் செயல்படுத்த முடியவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலக நாடுகளைப் போல இந்தியாவில் கரும்பு விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் உலக நாடுகளைப் போல இந்தியாவிலும் கரும்பிலிருந்து எத்தனால் எடுக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு எத்தனால் எடுத்தால் மட்டும்தான் கரும்பு விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பாகும் என்பதை உணர வேண்டும். விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். விவசாயிகள் தான் நாட்டின் முதுகெலும்பு என்று மாறுதட்டி சொன்னாலும் விவசாயிகளுக்கான நல்ல திட்டங்களை நிறைவேற்றினால் மட்டும்தான் விவசாயிகள் தலைநிமிர்ந்து வாழ முடியும். கரும்பிலிருந்து எத்தனால் எடுக்கப்பட்டால் கரும்பு டன் ஒன்றுக்கு 5000 முதல் விலை நிர்ணயம் செய்ய முடியும். அது மட்டுமல்லாமல் பெட்ரோலுடன் எத்தனால் கலப்பதன் மூலம் 50% விலை பெட்ரோல் விலையை குறைக்க முடியும். மேலும் பெட்ரோலுடன் எத்தனால் கலப்பதன் மூலம் காற்றில் மாசு குறைகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை 42 சர்க்கரை ஆலைகள் உள்ளன. 16 அரசு ஆலைகளும் 26 தனியார் சர்க்கரை ஆலைகளும் உள்ளன. இதில் 8 அரசு ஆலைகளும் 20 தனியார் ஆலைகள் மட்டும்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நமக்கு தெரிவது என்னவென்றால் கரும்பு உற்பத்தி தமிழகத்தில் மிகவும் குறைவாக உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்தியாவிலேயே மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேச மாநிலங்களில்தான் ஆண்டு ஒன்றுக்கு 100 லட்சம் டன்னுக்கு மேல் சர்க்கரை உற்பத்தி செய்யப்படுகிறது. பக்கத்து மாநிலமான கர்நாடகாவிலே 45 லட்சம் டன் சர்க்கரை உற்பத்தி செய்கிறார்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை வெறும் 6 லட்சம் டன் தான் சர்க்கரை உற்பத்தி செய்கிறார்கள். இதையெல்லாம் ஒன்றிய அரசு கருத்தில் கொண்டு விவசாயிகளுக்கும் குறிப்பாக கரும்பு விவசாயிகளுக்கென்று தனி ஒரு குழுவை அமைத்து தமிழகத்திற்கு ஒரு கரும்பு விவசாயிகளை வாழ வைக்க வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு, இதையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொன்னால், உதாரணத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளிலே ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு நிதி கொடுப்பது போல மற்ற மாநிலங்களுக்கு, வட மாநிலங்களுக்கு அள்ளி கொடுத்தும் நமது தமிழகத்திற்கு கிள்ளி கொடுப்பது போல நமது கரும்பு விவசாயிகளையும் ஒன்றிய அரசு வஞ்சிக்கிறது. இதே நிலை நீடித்தால் தனி கொங்கு நாடு படைப்போம். எங்களுடைய பொதுச் செயலாளர் தலைமையிலே தனி கொங்கு நாடு அவர் முதல்வராக பதவியேற்றால்தான் கொங்கு நாட்டில் உள்ள விவசாயிகளும் தொழில் வளர்ச்சியடையும் கூறிக்கொண்டு கரூர் மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்த அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருக வரவேற்று உலக கிண்ண சாதனைக்காக வருகை புரியும் கலைஞர்களையும் வருக வருக வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆர் செங்கோடன் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
TR உள்ளிட்ட அனைவரையும் சேலம் மேற்கு மாவட்டத்தின் சார்பிலே வருக வருக என வரவேற்று என்னுடைய தலைப்பு இனப்பற்று. நாமக்கல் மாவட்டத்தில் நமது கட்சி அலுவலகம் கட்டுவதற்காக ஆட்சியர் அலுவலகத்துக்கு பக்கத்தில் ஐயா பரந்தாமன் குடும்பம் 25 சென்ட் நிலத்தை தானமாக கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அது நம் இனத்தின் மேல் வைத்துள்ள பற்றுதான் காரணம். அதே போல மறைந்த ஈரோடு காசி என்ன கவுண்டர் நம் தலைமை அலுவலகம் கட்டுவதற்காக பெருந்துறை ரோட்டிலே அரை ஏக்கர் நிலம் தானமாக கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அவர் நம் இனத்தின் மேல் எவ்வளவு பற்று வைத்திருப்பார் என்பது உங்களுக்கு புரியும். அதே போல ஒரு அரசியல் கட்சி மாநாடு நடத்துவது என்றால் பந்தல் போடுவதற்கு முன்னாடி பணப்பட்டுவாடா செய்யப்படும். ஆனால் நம் சொந்தங்கள் நம் இனப்பற்றுக்காக இவ்வளவு பேர் கூடியிருக்கிறார்கள் என்றால் அது இனப்பற்றுதான் காரணம். அதே போல் நம் பொதுச்செயலாளரை எடுத்துக்கொண்டால் அவர் எல்லா தொழில்களையும் விட்டுவிட்டு இரவு பகல் பார்க்காமல் பல நூறு கிலோமீட்டர் பயணம் செய்து அவர் இந்த இனத்திற்கு தன்னையே ஒப்படைத்து விட்டார் என்றால் அதற்கும் இந்த இனப்பற்றுதான் காரணம். ஆகையால் நாளை நமதே, நாளை நம் தலைமை அமைக்கும் கூட்டணி 40 நமதே என்று கூறி மாநாட்டு குழுவிற்கு நன்றி பாராட்டி வாழ்ந்தால் இந்த கொங்கு மக்களுக்காக, மறைந்தால் இந்த கொங்கு மண்ணுக்காக என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சென்னை மாநகர மாவட்ட செயலாளர் வடகரை நாட்டு மைந்தன் VR Isaibal அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
அமர்ந்திருக்கும் சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை அண்ணன் ஐயா ஈஸ்வரன் அவர்கள் தொடர்பால் இன்று பல்வேறு மாவட்டங்களை தொடர்ந்து மாநிலங்களை தாண்டி பல நாடுகளை தாண்டி இந்த இயக்கமும் ஈஸ்வரன் அண்ணனும் பல முக்கியமான தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இந்த தொடர்பு மூலம் தொழில் சம்பந்தமாக மேல் படிப்பு சம்பந்தமாக, வேலைவாய்ப்பு சம்பந்தமாக ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எளிதில் தீர்வு காண முடியும். மேலும் சுற்றுலா செல்லக்கூடியவர்கள் பல வகையான பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். போன இடத்தில் ஒரு விபத்து ஏற்படுகிறது, உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கிறார்கள். அந்த நாட்டு கரன்சி தேவைப்படுகிறது, தொழில் சம்பந்தமான தொடர்பு தேவைப்படுகிறது, படிப்பதற்கு நல்ல கல்லூரி தேவைப்படுகிறது.
மேல் படிப்பு சம்பந்தமாக.
இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு நல்ல தொடர்பு தேவைப்படுகிறது. இந்த தொடர்பை அண்ணன் ஐயா ஈஸ்வரன் அவர்கள் மிக அருமையாக ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். இன்றைக்கு 28 நாடுகளுக்கு மேல் அண்ணனுடைய முயற்சியால் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள், பல நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிறார்கள். அதேபோல் மருத்துவம், பொறியியல் மற்றும் மேற்படிப்புகளுக்கு நல்ல கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கும் தங்கும் வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் அண்ணன் ஐயா ஈஸ்வரன் அவர்கள் நல்ல தொடர்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். இந்த இயக்கத்தின் தொடர்பால் பல திருமணங்கள் நடைபெற்றிருக்கின்றன, பல உயிர்களை காப்பாற்றி இருக்கிறோம். புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து கொடுத்துள்ளார் அண்ணன் ஐயா ஈஸ்வரன் அவர்கள். கொங்கு நாட்டின் வளர்ச்சி பணிகளுக்கு மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய வளர்ச்சி பணிகளுக்கும் சட்டமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு 16,000 பெண்கள் வள்ளிக்கும்மியை மற்றும் அலைகடலான வந்திருக்கும் என்றால் அதற்கு முக்கிய காரணம் ஐயா ஈஸ்வரனுடைய தொடர்பு மட்டும்தான். நம்முடைய தொடர்பு குடும்ப பாதுகாப்பிற்கும், குழந்தைகளின் பாதுகாப்பிற்கும், சமுதாய பாதுகாப்பிற்கும், கலாச்சார பாதுகாப்பிற்கும், இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கும், பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்கும், முதியோர் பாதுகாப்பிற்கும், நம்முடைய நாட்டின் அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது.
3 நிமிடம்.
அண்ணனின் தொடர்பு மூலம்தான் மலேசியா துணை அமைச்சர் கண்ணங்குளத்து அன்பு செல்வியின் தொடர்பு நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை மற்றும் அண்ணன் ஐயா ஈஸ்வரன் தொடர்பை தொடர்ந்தால் நம்முடைய தொல்லைகள் விலகும், நன்மைகள் பெருகும், வாழ்க்கை மலரும், முன்னேற்றம் ஏற்படும் என்று கூடி முடியும் முடியும் நம்மால் முடியும், முடியும் முடியும் நம்மால் முடியும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுவது இசைபாலு. நன்றி, வணக்கம்.
நன்றி. நமது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் தலையநாட்டு கோமகன் பி அருள் அவர்களை உரையாற்ற வருமாறு அழைக்கிறோம்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நவில்தொறும் நுண்பயன் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கிணங்க படிக்க படிக்க இன்பம் தரும் நூலின் சிறப்பைப் போல் பழக பழக இன்பம் தருவது பண்புடையாளரின் நட்பாகும். ஏன் இங்கு கூடியுள்ள லட்சக்கணக்கான நம் சொந்தங்கள் கூட நேரடி சொந்தங்களாக இல்லாவிட்டாலும் நட்பால் இணைந்தவர்களே. தமிழகத்தில் இருக்கின்ற கொங்கு சங்கங்களில் பெரும்பான்மையானவை கொங்கு நண்பர்கள் சங்கமாகத்தான் இன்றைக்கு வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற கொங்கு நாட்டின் மகளிர் 16,000 பேர் பங்கு பெறும் வள்ளி கும்மியாட்ட சாதனை நிகழ்வுகளோடு கூட பெரும்பாலும் நாம் நேரடி சொந்தமாக இல்லாவிட்டாலும் நட்பால் இணைந்தவர்களே. அரசியல் பணியிலும் சரி, சமுதாய பணியிலும் சரி, நட்பால் நம்மையெல்லாம் இணைத்த நமது பொதுச் செயலாளர் இந்த காடாக கிடந்த விஜயமங்கலம் டோல்கேட் பகுதியை தனி கொங்கு நாடாக என்று மாற்றி காட்டியது நட்பால் தான் முடியும் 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 நம்மால் என்று முடியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நமது அருமை பெரியவர்களை கௌரவிக்கும் வகையிலே நமது கொங்கு வேளாளர் கவுண்டர் பேரவையினுடைய தலைவரும் பேரவையினுடைய பொருளாளரும் அந்த அருமை பெரியவர்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்தி இவர்களுடைய பணி இன்னும் சிறக்க வேண்டும் என்று கூறி இவர்களெல்லாம் முயற்சி எடுத்து இன்னும் இளைய அருமைகளை உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்பு கூர்ந்து கேட்டுக்கொண்டு திரு ஐயா அவர்களை.
நம்முடைய அருமை பெரியவர்களுடைய சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பைரங்கூட்டத்தைச் சார்ந்த அருமை பெரியவர் சோமசுந்தரம் அவர்களுக்கு நம்முடைய பேரவை தலைவர் அவர்கள் தேவராஜன் ஐயா அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். செம்மன் கூட்டத்தைச் சார்ந்த செல்வராஜ் கவுண்டர் அவர்களுக்கு நம்முடைய பேரவை தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். கண்ணன் கூட்டத்தை சார்ந்த என்.ஏ. பொன்னுசாமி கவுண்டர் அவர்களுக்கு நம்முடைய பேரவை தலைவர் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள். நசீனூர் பூச்சந்தை கூட்டத்தை சார்ந்த அருமை பெரியவர் இளங்கோவ கவுண்டர் அவர்களுக்கு நம்முடைய பொருளாளர் அவர்கள், பேரவைத் தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்ததாக விட்டப்ப நாயக்கன்பட்டி நாமக்கல் அருமை பெரியவர் கண்ணந்தை கூட்டத்தை சார்ந்த அண்ணாதுரை அவர்களுக்கு நம்முடைய பொருளாளர் ஆந்தை கூட்டத்தை சார்ந்த நம்முடைய அருமை பெரியவர் அண்ணாதுரை அவர்களுக்கு பொருளாளர் அம்மையப்பன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். ஓ, அதை எழுதலிங்க. நாமக்கல் அருமை பெரியவர் வெள்ளப்பத்தாம்பாளையம் அருமை பெரியவர் பயிரங்குடத்தை சார்ந்த மௌனசாமி கவுண்டர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார் பேரவைத் தலைவர் அவர்கள். வெள்ளப்பத்தாம்பாளையத்தை சார்ந்த காடை கூட்டத்து கோபால் கவுண்டர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து நம்முடைய அருமை பெரியவர் அவர்களுக்கு நம்முடைய தேவராஜன் ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள்.
இந்திய வானொலியில் 80களில் ஆரம்பித்து மக்கள் மனதில் இடம் பிடித்த குரல், தமிழ் எழுத்தாளர், நூற்றுக்கணக்கான நூல்கள், 50க்கும் மேற்பட்ட விருதுகள், தமிழக விருது 2024 என தமிழாலும் குரலாலும் ஆட்சி செய்யும் கொங்கர் திரு சூரியகாந்தன் அவர்களுக்கு மரியாதை செய்யும் தருணம் இது.
நமது அருமக்காரர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுடைய சமுதாயத்தில் எழுதிங்க சீர் என்று ஒரு சீர் இருக்கின்றது. அந்த சீர்களை இப்பொழுது வேம்புக்கும் அரசுக்கும் தாலி கட்டி அதை செய்ய சொல்லுகிறார்கள். நமது அருமக்காரர்கள் அதற்கு சென்று அந்த வேம்புக்கும் அரசுக்கும் தாலி கட்டி செய்யும் திருமணத்தை இவர்கள் செய்யக்கூடாது. ஏனென்றால் நமது சமுதாயத்தில், கொங்கு சமுதாயத்தில் கடைசியாக அந்த பெண் தன்னுடைய அப்பன் வீட்டிலிருந்து பெறும் அந்த சீர் இந்த எழுதிக சீர் ஒன்றுதான். அதனால் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அந்த சீருக்கு செல்லக்கூடாது. அந்த வேம்புக்கும் அரசுக்கும் தாலி கட்டி செய்யும் அந்த சீருக்கு நீங்கள் செய்யக்கூடாது என்று கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் பேரவையின் சார்பாக இந்த வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
யோகாசனத்தில் பல சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு வியட்நாம், தாய்லாந்து போன்ற பல நாடுகளுக்கு சென்று வென்ற தங்க கொங்கு செல்விகள் ஜி.வி. ஹரினிஷாவையும் ஈரோடு மறைந்த ஈரோடு வடக்கு ஒன்றிய செயலாளர் KS மூர்த்தி அவர்களின் மகள் KM இனிய ஹர்ஷ்னியையும் கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டில் தங்களின் யோகாசன திறமையை காட்டவிருக்கின்றனர்.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले धरेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां ढमड्ढमड्ढमड्ढमन्निनादमड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिवं शिवं शिवम्। जटाकटाः सम्भ्रम भ्रमन्निलिम्पनिर्झरी विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोरचन्द्रशेखरे रतिप्रतिक्षणं मम।